திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் எத்தனை கட்சிகள் போட்டியிட போகுது அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது. இன்றைக்கி Times of India வில் பற்றின ஒரு ஆர்டிக்கலும் வந்திருக்கு. லாஸ்ட் எலெக்ஷனில் உதயசூரியனில் நின்று ஜெயிச்ச சிலர் கூட இந்த எலெக்ஷனில் நாங்கள் எங்கள் கட்சிக்குன்னு ஒரு சொந்த சின்னம் இருக்குங்க, அதில் தான் ஜெயிக்கணும், அதில் தான் நாங்கள் போட்டியிடணும் அப்படின்னு அவங்க பேசுகிறத பார்க்க முடியுது. திமுக இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ திமுக வந்து தங்களுடைய இலக்கை வந்து 200 தொகுதிகளில் வெற்றி பெறணும் அப்படின்றத நோக்கமாக வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா 7 கட்சிகள் 15 இடங்களில் வந்து உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்டாங்க. இப்போ திமுக தங்களுடைய இலக்கை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பெரும்பான்மையான இடங்களில் வந்து திமுக சின்னத்தில் வந்து உதயசூரியன் சின்னத்தில் சிறிய கட்சிகளை நிற்க வைப்பதன் மூலமாக அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்கெட் லீடர்ஸ் கான்செப்ட் வந்து எப்பயுமே நல்லா ஒர்க் ஆகும். இப்போ நார்த்லாம் வந்து பாஜக தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு அதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. இப்போ எங்கே உங்களுக்கு வந்து ஒரு பாக்கெட் லீடர்ஸ், அந்த தொகுதியில் செல்வாக்கான ஒரு தலைவர் மாற்று கட்சியில் இருக்கிறாரு, இல்லை அந்த கட்சி தலைவருக்கு ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்னா அந்த கட்சி தலைவரை தங்கள் வசப்படுத்துவதன் மூலமாக உங்களால் அங்கே வந்து வெற்றியை உறுதி செய்ய முடியும். இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து திமுக I think கையில் எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அலைன்ஸ் இருப்பதன் மூலமாக மக்கள் மத்தியில் இந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்றுவிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து அது ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க பேசக்கூடிய லைன் இருக்கு இல்லையா, இப்போ தமிமுன் அன்சாரியாக இருக்கட்டும், கருணாஸாக இருக்கட்டும், அப்புறம் தனியரசாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக திமுகவை ஆதரித்து ஊடகங்களில் பேசிட்டு வராங்க. இப்போ இவர்களுடைய இந்த தொடர் பேச்சு அப்படின்றது இந்த அலைன்ஸுடைய அந்த கொள்கையோடு ஒன்றிணைந்து போவதன் மூலமாக இவங்க அந்த தேர்தல் நெருக்கத்தில் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு நல்லாட்சி தரணும் அப்படின்னா நீங்கள் திமுகவை ஆதரிங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை இவர்கள் எல்லாம் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்குறேன்.
இப்போ இதில் இந்த ஒரு தொகுதியில் மட்டும் போட்டியிடக்கூடிய கட்சிகளுக்கு இந்த சிக்கல் பெரும்பாலும் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஒரு 3-4 தொகுதிக்கு மேலே போட்டியிடுறவங்க, இல்லை நாங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறணும்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாம் அவங்களோட சின்னத்தில் தான் போட்டியிடணும்னு நினைப்பாங்க. அந்த வகையில் இப்போ திமுக கூட்டணியிலன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் மதிமுக தான் இந்த முறை என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. துரை வைகோவை பொறுத்த வரைக்கும் இந்த முறை அவங்களுடைய ஓன் சிம்பிளில் கண்டெஸ்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறதா பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் மக்கள் நீதி மய்யமும் அவங்க இரண்டாவது சட்டமன்ற தேர்தல் இது, அவங்க உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தயாராக இருப்பாங்களான்ற கேள்வியும் இருக்குது. இப்போ இதை வந்து திமுக எப்படி ஹேண்டில் பண்ண வாய்ப்பு இருக்குது?
இப்போ மதிமுக, அப்புறம் வந்து உங்களுக்கு வாழ்வுரிமை கட்சி, அப்புறம் வந்து மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு மக்கள் தேசிய கட்சி, இவங்கெல்லாம் வந்து போன முறை திமுக சின்னத்திலே நின்னாங்க. இந்த முறை அதற்கான முயற்சிகளை அவங்க வந்து செஞ்சு பார்ப்பாங்க. எங்களுக்கு வந்து தனிச்சின்னத்தை கொடுங்க, தனிச்சின்னத்தில் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள் வந்து ஒரு சில கட்சிகள், I think மதிமுக வேணால் அந்த முயற்சி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மற்ற கட்சிகள்லாம் வந்து அந்த மாதிரியான கோரிக்கைக்கு போக மாட்டாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கோம், எலெக்ஷனை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் வெரி காஸ்ட்லி. ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளர் வெற்றி பெறணும் அப்படின்னா தோராயமாக ஒரு 50 கோடி ப்ளஸ் வந்து செலவு பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதே வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா 10 கோடிக்கு மேலாக செலவு பண்ணணும். இப்போ இந்த கேண்டிடேட்ஸ்லாம் இந்த கட்சியை சார்ந்த தலைவர்களே வந்து அவ்வளோ பணம் செலவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இல்லை. அப்படின்றப்ப திமுகவை பொறுத்தவரையில் தேர்தல் செலவுகளை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எங்களுடைய சின்னத்தில் உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மறுவார்த்தையை அவங்களால பேச முடியாது. இப்போ வேற மதிமுகவை பொறுத்தவரையில் மதிமுகவுக்கு செக் வைக்கிறதுக்கு தான் இப்போ மல்லை சத்யாவுடைய கட்சியையும் அலைன்ஸ் பார்ட்னராக சேர்ப்பதற்கு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க விருப்பத்தோடு இருக்கிறாங்க, கூப்பிட்டா வந்துடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இப்போ அந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை மதிமுக வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கவுண்டர் அட்டாக் பண்ணுறதுக்கு மல்லை சத்யாவை திமுக பயன்படுத்தும். அப்படி பயன்படுத்தும் பொழுது மதிமுக கேட்கக்கூடிய இடங்கள்ல பெரிய பிரச்சனைகளை மதிமுக சந்திக்க நேரிடும். அதனால வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் இப்போ நம்ம பேசின அத்தனை கட்சிகளும் நிற்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ மக்கள் நீதி மையத்தினுடைய முடிவு இருக்கு இல்லையா, அவங்க நியூ அலைன்ஸ் பார்ட்னராக இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க கூட்டணியில் இருந்தாலும் அவங்க போட்டியிடலை, இந்த முறை தான் போட்டியிட போகிறாங்க. கமலஹாசனுக்கு ஏற்கனவே அவர் வந்து 2021 அசம்பிளி எலெக்ஷனில் இந்த டிவியை உடைச்சது இதெல்லாம் பெரிய ஒரு நெகட்டிவான கேம்பெயினாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் உதயசூரியன் சின்னத்தில் போய் போட்டியிட்டாருன்னா அது எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வியும் வருது இல்லை.
இப்போ திமுக கூட்டணியில் திமுகவை ஆதரித்து செயல்படக்கூடிய கட்சிகளில் மக்கள் நீதி மய்யம் கட்சி அப்படின்றது ஒரு தனித்துவமான ஒரு கட்சியாக நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர் திரு கமல்ஹாசன் வந்து இதுவரை எந்த இடத்துலையும் விஜயை அட்டாக் பண்ணியோ இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளை வந்து இழித்தோ பழித்தோ வந்து இதுவரை பேசினது கிடையாது. I think அவருக்கும் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பது போல தான் தெரியுது. ஏன்னா அவர் வந்து கட்சியுடைய தலைவராக மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு நடிகராகவும் இருப்பதுனால அந்த இமேஜையும் அவர் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாரு. ஸோ உதயநிதியை பொறுத்தவரையில் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் மூலமாக அவங்க வந்து தொடர்ச்சியாக படங்கள் பண்ணுறதுனால அவருக்கான அந்த ஸ்பேஸை கொடுக்குறாங்கன்னு நான் பார்க்குறேன். எந்தெந்த இடங்கள்ல மத்திய அரசை எதிர்க்கணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் கமல்ஹாசனுடைய குரல் வந்து நம்ம கேட்க முடியுது. தமிழ்நாட்டு அரசியலில் ரொம்ப தீவிரமாக அவர் வந்து மற்ற கட்சிகளை, அதாவது எதிர்கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறாரா அப்படின்னா அதோடைய வீரியம் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்குது. சொல்லப்போனால் இல்லவே இல்லை அப்படின்றதான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான பொசிஷன். இப்போ மக்கள் நீதி மையத்தின் சார்பாக இந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு தனி சின்னத்தில் போட்டியிடுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளை வைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கமல்ஹாசன் வந்து திமுகவோட இவ்வளவு எதிர்ப்புகளையும் தாண்டி கூட்டணிக்கு போயிருக்கிறாரு. அந்த கூட்டணியுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? அட்லீஸ்ட் ஒரு 2-3 இடங்களையாவது நம்ம பெற்று நம்மளுடைய தனிச்சின்னத்தில் போட்டியிட்டு நம்மளுடைய கட்சியை வந்து காப்பாற்றணும், இல்லை வந்து அதை ஒரு சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்டாக இந்த காலச்சூழலில் நம்ம வச்சிருக்கணும் அப்படின்றது தான் அவருடைய மோட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி இடங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தனி சின்னத்தில் நிற்பதற்கான ஒரு முயற்சியை வந்து கமலஹாசன் முன்னெடுப்பார்னு நான் பார்க்குறேன்.
இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு 180 இடங்களுக்கு மேலேயாவது அவங்களுடைய சின்னத்தில் போட்டியிட்டால் தான் அவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா ரெட்டை இலை சின்னத்துக்கு எதிராக உதயசூரியன் இருக்கிறதுக்கும் அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது சின்னம் இருக்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. இப்போது காங்கிரஸ் கட்சியோட கை அது வந்து பல ஆண்டுகளாக அறிமுகமான ஒரு சிம்பிள் தான். இருந்தாலும் கூட இப்போ அதிமுக நிற்கிற இடத்துல காங்கிரஸ் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த டஃப் ஃபைட்டுன்றது அவ்வளோ டஃப்பாக இருக்கிறது இல்லை. கடந்த எலெக்ஷன்லேயே பார்த்தோம்னா சில இடங்களில் கூட்டணி கட்சிகள் இருக்கிற இடங்கள்ல தான் வீக்காக மாறி இருக்கு. நேரடியாக உதயசூரியன் போட்டியில் இருக்குது அப்படின்னா அது திமுக கூட்டணிக்கு சாதகமாகவும், கூட்டணி கட்சிகள் சின்னம் இப்போ கை சின்னத்துக்கே அந்த நிலைமை அப்படின்னா மற்ற சின்னங்களுக்கு அது இன்னும் ஒரு அப்போசிஷன் பார்ட்டிக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி ஆகிடும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்போ ஏற்கனவே அங்கே கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் வந்து இருக்காங்க. இப்போ இதில் புதுசாக மக்கள் நீதி மய்யமும் வந்திருக்கு. அது இல்லாமல் தனியரசு, தமிமுன் அன்சாரி, கருணாஸ் போன்றவர்கள் இருக்காங்க. தேமுதிக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசுகிறாங்க. எந்த அளவுக்கு திமுக வந்து இவங்க எல்லாரையும் அகாமடேட் பண்ண வாய்ப்பு இருக்குது? அப்படியே அவங்க அகாமடேட் பண்ணுறதா இருந்தால் எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதில் இன்னொரு முக்கியமான சிக்கல் வந்து போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் கூடுதலான இடங்களை பெறணும்னு காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விசிகான்னு எல்லாருமே அதில் நிற்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரு இடமாவது கூட கேட்கணுன்றது அவங்களோட மைண்ட் செட்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எவ்வளோ டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த நெகோசியேஷன்ஸ் அப்படின்றது?
இப்போ டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிச்சயமாக கூடுதல் இடங்களை கேட்பாங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காங்கிரஸ் வந்து 25 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க, விசிகா வந்து 6 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க, அதே மாதிரி இடதுசாரிகள் கட்சியும் 6-6 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க அப்படின்றது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ அவர்கள் எல்லாமே கூடுதல் இடங்களை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு உண்மையாகவே இது நெருக்கடியான ஒரு தேர்தல் தான். இப்போ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவாக இருக்கும் அப்படின்னா, நம்ம எப்படியாவது ஒரு 200 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான முயற்சிகளை எடுப்பது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பேசின எல்லா கட்சிகளையும், மக்கள் நீதி மய்யம் கட்சி உட்பட அனைத்து கட்சிகளையும் காலத்தின் சூழல் கருதி நீங்கள் எங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்துக்கும் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்துவது. அதற்கு பிறகு காங்கிரஸையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளில் அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு, இந்த 3 கட்சிகளை தவிர மீதி இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைப்பதன் மூலமாக அவங்க இந்த தேர்தலில் வந்து நம்ம கூடுதலான இடங்களில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுப்பாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து 2016 ஃபார்முலாவை அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2016 எப்படி வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து எல்லா தொகுதிகள்லையுமே வந்து அவங்க இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வச்சாங்க. யார் யார் வந்தாங்களோ சிறிய கட்சிகள் அனைவரையுமே வந்து உங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வச்சாங்க. இந்த கருணாசு, தனியரசு, தமிமுன் அன்சாரி எல்லாருமே இரட்டை இலை சின்னத்தில் போட்டிட்டு தான் வெற்றி பெற்றாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலை நம்ம வந்து ஏற்படுத்தலாம், அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலாவை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் திமுகவுடைய இப்போதைக்கு உள்ள ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்னு நான் பார்க்குறேன்.